அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் தன் வாழ்வில் பொய் என்பது இல்லாமல், பொய்யை உண்மையுடன் கலந்து விடாமல் உண்மையான பேச்சுக்களை பேசி வாழ்ந்தால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, உண்மை சொன்னால் அந்த மனிதனுக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும், அது எந்த நேர்வழியை கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: ஒலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி, நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் நீங்க கலக்காதீங்க. வ தக்துமுல் ஹக்க வாந்தும் தாய்லமுன், நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை மறைக்கவும் செய்யாதீங்க அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலக்காதீங்க, உண்மையை மறைக்கவும் செய்யாதீங்க. அதனால பொய் என்பது தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஒரு வழிகேட்டின் பக்கம் இழுத்து கொண்டு போய் சேர்க்கும், அது எந்த அளவிற்கு நரகத்தின்பால் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறத அறிந்து கொண்ட அல்லாஹ் இந்த உண்மையை பொய்யுடன் நீங்க கலக்காதீங்க அப்படிங்கிறத திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுறது மட்டுமல்லாமல், அந்த பொய் என்பது ஒரு மனிதனை எந்த அளவிற்கு சித்தரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. அன் முஆவியத் இப்னி ஹைதத்தல் குஷைரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைலுன் லில்லதி யுஹத்திஸு ஃபயக்திபு லியுத்ஹிக பிஹில் கௌம வைலுன் லஹு வைலுன் லஹு. ரவாஹு அபூ தாவூத் வ திர்மிதி வ நசாயி ஃபீ சுனனில் குப்ரா. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயத்தை, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அபுதாவுத் என்ற நூலிலும் திர்மிதி ஷரீஃபிலும் நசை என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்களாம், யார் பேசும்போது பொய் சொல்லி மக்களை சிரிக்க வைக்கிறானோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று மூன்று முறை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கின்றார்கள் என்பதாக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதன் பொய் சொல்வதின் மூலமாக எவ்வளோ பெரிய ஒரு சாபத்தை பெறக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். நபிகளாரின் சாபம் சாதாரணமானது அடு அல்ல. அதனால நம்முடைய வாழ்க்கையில சில தருணங்கள்ல நாம் என்ன செய்யணும், நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தி, ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா என்ற இளைஞர் ஒரு சமயம் அந்நிய பெண்களோடு என்ன செய்யறாங்க, பேசிக்கொண்டு இருப்ப பேசிக்கொண்டிருக்கிறாங்க. அப்படி அந்நிய பெண்களோடு பேசிக்கொண்டிருப்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு, யா ஹவ்வாத், இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அதற்கு ஹவ்வாத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என் ஒட்டகம் ஒன்று காணாமல் போயிருச்சு, அதை தேடிக்கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்க, ஹவ்வாத் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. உடனே அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகளாருக்கு புரிந்து போச்சு, இவர் பொய் தான் சொல்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொன்னாங்க, அந்த ஒட்டகம் கிடைச்சா கொஞ்சம் சொல்லுங்க, ஒட்டகம் கிடைச்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூறிவிட்டு என்ன செஞ்சாங்க, அந்த இடத்தை விட்டும் போயிட்டாங்க. ஹவ்வாத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒட்டகம் என்னப்பா ஆச்சு, அது என்ன ஆனது என்று என்ன செய்வாங்களாம், கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அவரும் என்ன செய்வாங்க, ஹவ்வாத் ரலியல்லாஹு ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுங்களும் துணிந்து என்ன செய்வாங்க, அடிப்பாங்க, போய் சொல்லுவாங்க, யார சொல்லலாம் அது போயிருச்சு, இன்னும் கிடைக்கல, நான் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்களாம், ஹவ்வாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்களாம். ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, பல தடவை கேட்கும் போதெல்லாம் துணிந்து அடிக்கக்கூடியவராக இருந்தாங்க ஹவ்வாத் ரலியல்லாஹு அன்ஹு. யார சொல்லலாம் அது போயிருச்சு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பல தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறப்போலாம் கேட்பாங்களாம்.
ஒரு கட்டத்தில் அவங்க ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வையை விட்டும் மறைந்து வாழ ஆரம்பித்தேன். ஏன்னா பார்க்குறப்போலாம் என்னட்ட கேட்குறாங்க ரசூலுல்லாஹ், அந்த ஒட்டகம் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதனால் என்னால் அதை தாங்கிக்கிட முடியாமல் நான் என்ன செஞ்சேன், சில கட்டங்களில் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு நான் மறைந்தே வாழ ஆரம்பித்தேன். சில காலம் கழிந்தது. நான் நினச்சேன், கொஞ்சம் ஒரு பள்ளிவாசலுக்கு போயிட்டோம், பள்ளிவாசலுக்கு போகவே இல்லையே, ஒரு பள்ளிவாசலுக்கு நான் போய் வரலாமே அப்படின்னு சொல்லி பள்ளிவாசலுக்கு போய் என்ன செஞ்சேன், எட்டி பார்த்தேன். அப்படி எட்டி பார்க்குறப்ப யாருமே பள்ளிவாசலில் இல்லை. மனசுக்கு ஒரு நிறைவு, நிம்மதியாக இருந்துச்சு. அப்பாடா, யாருமே பள்ளிவாசலில் இல்லை, நாம் நிம்மதியாக தொழுவலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், ரெண்டரை காய் தொழுவதற்காக வேண்டி தக்பீர் கட்டினேன். அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி தொழுது அத்தஹியாத்தில் அமர்ந்திருந்த பொழுது, தொழுது முடித்து அத்தஹியாத்தில் அமர்ந்திருந்த பொழுது, அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்துட்டாங்க. என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்துட்டாங்க. நானும் இப்போ போயிடுவாங்க அப்போ போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தாமதப்படுத்தி உட்கார்ந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நகர்ற மாதிரி தெரியல, என்னை விட்டும் நகர்ற மாதிரி தெரியல. ஒரு வழியா நான் என்ன செஞ்சிட்டேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நகர்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சலாம் கொடுத்து விட்டேன். சலாம் கொடுத்தது தான் தாமதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நானும் எண்ணினேன். இதை இனிமேல் கேட்க மாட்டாங்க, மறந்துருப்பாங்க, ரொம்ப நாள் ஆச்சுல, மறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா அப்போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்போன ஒட்டகம் என்னப்பா ஆச்சு, கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நாயகமே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அப்படி ஒரு ஒட்டகமே என்னிடம் கிடையாது, நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னிட்ட அந்த ஒட்டகமே கிடையாது அப்படிங்கிறத சொன்னபோது உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதும் சொல்வாங்களோ கண்டிப்பார்களோ என்பதாக நான் அஞ்சினேன். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துவிட்டு அந்த இடத்தை விட்டும் சென்று விட்டார்கள். அப்போது நான் முடிவெடுத்தேன், இனி வாழ்நாளில் ஒரு பொழுதும் நான் பொய்யே சொல்ல மாட்டேன் என்பதாக உறுதி எடுத்தேன், முடிவெடுத்தேன் என்பதாக ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிய இந்த வரலாற்று செய்தி நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஒரு பொய்ங்கிறது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு நன்மையின் பக்கம் ஈடுபடக்கூடிய ஒரு விஷயத்தை விட்டும் பள்ளிவாசலை விட்டுமே தூரமாக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றதென்றால் அது அவங்க பள்ளிவாசலின் பக்கமே வராததுக்கு காரணம் அவங்க சொன்ன அந்த பொய்யின் காரணமாக, அதன் மூலமாக யாரும் எதுவும் கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தோடு பள்ளியின் பக்கமே நெருக்கமில்லாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். இதனால என்ன செய்யப்படுது, நன்மைகள் நமக்கு கிடைக்காமல் நன்மையற்றவர்களாக அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நிலைகளும் கூட ஏற்படுவதுண்டு. அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாக்கணும். இதை கொண்டு நோக்கம் என்ன, நம்முடைய வாழ்நாளில் பொய் என்பதை நாம் தவிர்த்து கொண்டால் அது நேர்வா நேரான வழியை நமக்கு தரக்கூடியதாகவும், சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும், சிறந்த ஒரு நல்வாழ்வை நமக்கு தரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனம், அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள், இந்த வரலாறு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பொய்யை விட்டும் நம்மை பாதுகாத்து, உண்மையை பொய்யுடன் கலக்காமல் நம்மை பாதுகாத்து கொண்டு உண்மையான ஒரு முஸ்லிமாக வாழக்கூடிய, முஃமினாக வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.